2001ஆம் ஆண்டு பாஜக ஆட்சி, வாஜ்பாய் பிரதமர், அந்த காலகட்டத்தில் இப்படி ஒரு தாக்குதல் நடக்கிறது. ஒரு பாகிஸ்தான் நாட்டிலிருந்து செயல்படக்கூடிய ஒரு லஷ்கர் இ தொய்பா என்ற தீவிரவாத இயக்கம் துப்பாக்கி தாக்குதல் நடத்தியது. கர்நாடகாவை சேர்ந்த அந்த ரஞ்சன் என்ற நபர் வந்து ஒரு ஹை ஹீல்ஸ் ஷூ போட்டிருக்கார். அந்த ஷூக்கு ஓட்டை போட்டு அதுல அந்த குப்பியை இரண்டு பக்கத்துல வைத்திருக்கிறார். நான் பழைய பாராளுமன்ற கட்டிடம் எப்படி தெரியுங்களா? நீங்க அந்த கட்டிடத்திலிருந்து எகிரி குதிக்கவே முடியாது. ஏனென்றால் அந்த கட்டிடத்தின் அமைப்பு அப்படி, நிமிர்ந்து கூட பார்க்க முடியாது. உங்க பின்னாடி ஷோல்டரை பிடிச்சி பாதுகாப்பு அதிகாரி இழுத்து விடுவார், எழுந்து நிற்க முடியாது. ஆனால் இந்த புதிய கட்டிடத்தில்
பாஸ் கொடுத்தார்ல, விசிட்டேஷன் பாஸ், பாஜக எம்பி, அவர் மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஜெயராம் ரமேஷ் தற்போது ட்வீட் பண்ணி இருக்கிறாரு. ஆனா அந்த பாஜக எம்பி மேல தப்பு இருக்கா?
இல்ல, அது வந்து தனிப்பட்ட முறையில parliament எம்பிக்கள் வருத்தப்படுகிற விஷயமே வேறு. இன்னும் சொல்ல போனால் பெண் எம்பிகளுக்கு சரிவர கழிவறைகள் இல்லை, ரெஸ்ட் ரூம் கிடையாது, அவர்கள் பல்வேறு தூரங்களை கடந்து செல்ல வேண்டியிருக்குன்றாங்க. காங்கிரஸ்ல என்ன சொல்றாங்கன்னா, 2001 பாஜக ஆட்சி, 2023 பாஜக ஆட்சி, நீங்க வந்து சீன ஆக்கிரமிப்பு நடந்தால் வாய் திறப்பதில்லை, புல்வாமா அட்டாக் நடந்தால் நீங்க ஏதோ சொல்லி சமாளிக்கிறீங்க, 40 ராணுவ வீரர்கள் இறந்து போனார்கள், அந்த அட்டாக்கை பத்தி நீங்க ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க.
Black and White தமிழர்களுக்கு வணக்கம். ரொம்ப முக்கியமான ஒரு சூழல்ல நம்மளுடைய விவாதத்தை கட்டமைச்சிருக்கிறோம். 22 ஆண்டுகளுக்கு பிறகு நாடாளுமன்றம் தாக்கப்பட்ட அதே நாள்ல நாடாளுமன்றத்திற்குள் புகை குண்டு போட்டிருக்கிறாங்க. கலர் புகை குண்டு வீசப்பட்டிருக்கிறது. இது ஒரு சாதாரண சம்பவமா, விபத்து இல்லாத சம்பவமா எடுத்துக்கொண்டாலும் கூட எப்படி இவ்வளவு பாதுகாப்பான நாடாளுமன்றத்திற்குள் நுழைய முடிந்தது அப்படிங்கிற விமர்சனங்கள் பாஜக அரசு மேல எழுப்பப்பட்டிருக்கிறது. இது சார்ந்து பேசுவதற்காக மூத்த பத்திரிகையாளர், Black and White Tamil தொலைக்காட்சியினுடைய தலைமை ஆசிரியர் குபேந்திரன் நம்மோடு இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சரித்திரத்தில் கண்டிராத, இன்னும் சொல்ல போனால் இந்தியா கண்டிராத ஒரு பெரிய ஆபத்து, உபரீதம் நாடாளுமன்றத்துக்குள் நடந்திருக்குன்னு காங்கிரஸ் கட்சியினர் விமர்சிக்கிறாங்க. அந்த அளவிற்கான ஒரு பெரிய இன்சிடென்டா இது, இல்ல சாதாரண கடந்து போகக்கூடியதா?
பாராளுமன்றத்தில் ஒரு மிகப்பெரிய தாக்குதல் சம்பவம் நடந்தால்தான் இது வந்து விவாதிக்கப்பட வேண்டும் அப்படின்னு கடந்து போகக்கூடிய விஷயம் அல்ல நேற்று நடந்த சம்பவம். ஏன் சொல்றேன்னா, இதே மாதிரி ஒரு சம்பவம் 2021 அதே டிசம்பர் 13ஆம் தேதி ஒரு பாகிஸ்தான் நாட்டிலிருந்து செயல்படக்கூடிய ஒரு லஷ்கர் இ தொய்பா என்ற தீவிரவாத இயக்கம் துப்பாக்கி தாக்குதல் நடத்தியது.
அந்த நினைவு தினத்தில் நேற்று காலையில் பிரதமர், சபாநாயகர், உள்துறை அமைச்சர் அமித்ஷா எல்லாரும் போய் அஞ்சலி செலுத்துறாங்க. அதுல இறந்தவர்கள் 9 பாதுகாப்பு வீரர்கள் இறந்து போய்விட்டார்கள்.
ஒட்டுமொத்தமா 11 பேர் இறந்திருந்தாங்க.
11 பேர் இருந்தாங்க. அந்த அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக அந்த நிகழ்ச்சி நடக்கிறது. அஞ்சலி செலுத்தி விட்ட பிறகு அந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு 12 மணி வாக்குல ஒரு 2 பேர் வந்து பார்வையாளர் மாடத்திலிருந்து எகிரி குதிச்சு ஒரு கலர் புகை வீசுகிற அளவுக்கு ஒரு திடீர்னு ஒரு புகை வீசப்படுகிறது. அது ஒரு கேட்ரிஜ் மாதிரி, கெமிக்கல் சொன்னா கேட்ரிஜ், தமிழ்ல சொன்னா குப்பி. அதாவது வட மாநிலங்களில் இந்த விழா காலங்களில் வந்து ஹோலி பண்டிகைகள் கொண்டாடும் போது ஒரு புகை வீசப்படுகிற ஒரு நிகழ்ச்சி அந்த மாதிரி.
ஹோலி பண்டிகை.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பல்வேறு இடங்கள்ல இதை வந்து பயன்படுத்தப்படுகிறது விழாக்களில். ஆனால் இந்த வண்ண புகை வீசுகிற குப்பியை 5 அடுக்கு பாதுகாப்பு கொண்ட ஒரு நாடாளுமன்ற மக்களவை உள்ளே எடுத்து எப்படி செல்ல முடியும்? இதுதான் மிக பிரதானமான கேள்வி. இந்த பாதுகாப்பு குளறுபடி தான் பேசியாக வேண்டிய ஒரு செய்தி. ஏனென்றால் 2001ஆம் ஆண்டு பாஜக ஆட்சி, வாஜ்பாய் பிரதமர், அந்த காலகட்டத்தில் இப்படி ஒரு தாக்குதல் நடக்கிறது. அதே நாளில் ஒரு சம்பவம் நடக்கிறது. இந்த சம்பவத்தில் வேற எந்த இழப்பும் இல்லை, இது ஒரு சாதாரண சம்பவம் என்று சபாநாயகர் கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த கூட்டத்தில் மீண்டும் அந்த காங்கிரஸ் எம்பிகளும் திமுக எம்பிகளும் வந்து சலனமற்று உட்கார்ந்து அந்த கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இது மிகப்பெரிய தவறு. நேற்றே வந்து இன்று காலையில் எப்படி காங்கிரசும் திமுக மற்ற எதிர்கட்சிகளும் வந்து எம்பிக்கள் கோஷம் எழுப்பினார்களோ அதே கோஷத்தை நேற்றே எழுப்பியிருக்க வேண்டும். காரணம், இந்த பாதுகாப்பு குளறுபடி என்பது வெறுமனே வந்து புகைதான், இது ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை, இது வெறும் சாதாரண விஷயம் என்று சொல்லி இருப்பது மிக மிக மோசமான முன்னுதாரணம். ஏன்னு சொன்னா, அந்த சம்பவத்தில் ஈடுபட்ட கர்நாடகாவை சேர்ந்த அந்த ரஞ்சன் என்ற நபர் வந்து ஒரு ஹை ஹீல்ஸ் ஷூ போட்டிருக்கார். அந்த ஷூக்கு ஓட்டை போட்டு அதுல அந்த குப்பியை 2 பக்கத்துல வைத்திருக்கிறார். இன்னொரு சாகர் சர்மா, அவர் லக்னோவை சேர்ந்தவர், அவரும் வந்து இந்த 2 குப்பிகள் வைத்திருக்கிறார். இந்த 2 பேரும் கொண்டு வந்திருந்த அந்த குப்பியில் இருந்த கலர் வண்ண புகை வந்து வெறுமனே ஒரு சாதாரண புகையாக போய்விட்டது. ஆனால் அதில் வேறு ஏதாவது ஒரு கெமிக்கல் கலந்து வந்திருந்தால் கண்ணெரிச்சல், நெஞ்செரிச்சல், சுவாச கோளாறு, இல்ல ஸ்கின் தோல் பிரச்சனைகள், இதெல்லாம் ஏற்படுகிற கெமிக்கல் வந்து வெளியே வீசப்பட்டிருந்தால் எத்தனை எம்பிக்கள் பாதிக்கப்பட்டிருப்பார்கள். அப்படிப்பட்ட சூழலில் இந்த விவகாரத்தை எப்படி இவ்வளவு லெத்தார்ஜிக்கா இருந்தாங்க செக்யூரிட்டி? ஏனென்றால் பாராளுமன்றத்துக்கு வெளியே டெல்லி போலீஸ் வந்து ஒரு செக்யூரிட்டி இங்க இருப்பாங்க. அதன் பின்பு ரிசப்ஷன் இருக்கும், பாஸ் வாங்கிட்டு போவாங்க. எம்பி கொடுத்தாலும் அவங்கள ஃபுல்லா ஃப்ரிஸ்க் பண்ணுவாங்க. மெட்டல் டிடெக்டர், அதாவது இரும்பு சம்பந்தமான பொருட்களை மட்டுமே ஸ்கேன் செய்கிற மெட்டல் டிடெக்டர் தான் நம்ம பார்லிமெண்ட்ல இருக்குதுன்னு இது தெரியுது. ஒரு கெமிக்கல் எடுத்துட்டு போனாலோ இல்ல வேற ஏதாவது பவுடர், ஒரு பாஸ்பரஸ், எளிதில் தீப்பற்றக்கூடிய ஒரு பாஸ்பரஸை வந்து ஒரு வேறு விதமாக எடுத்து சென்றாலும் கண்டுபிடிக்க முடியாது. அதை வந்து எம்பிக்கள் மத்தியில் வீசினால் வந்து திடீரென்று தீப்பிடிக்கக்கூடியது.
இல்ல, பொதுவா சட்டமன்றங்கள்ல கூட சொல்லுவாங்க, ஒரு அட்டையை கூட எடுத்துட்டு போக கூடாது, மேல இருந்து வீசுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்வையாளர் மாடங்கள்ல சட்டமன்றத்துல கூட அனுமதிக்க மாட்டாங்க.
இப்படிப்பட்ட சூழல் சின்ன துண்டு சீட்டு கோபாலகிருஷ்ணன், நீங்க அட்டை கூட வேண்டாம். நான் வந்து 2013 parliament session 1 hour attend பண்ணியிருக்கேன் பார்வையாளர் பகுதியிலிருந்து. இத்தனைக்கும் எம்பிக்கு கொடுத்த பரிந்துரை சீட்டு தான். மொபைல் போன் எடுத்து போக முடியாது, பேனா எடுத்துட்டு போக முடியாது, ஒரு துண்டு காகிதம் சின்ன ஸ்லிப் கூட எடுத்துட்டு போக முடியாது. உங்களை பக்காவா செக் பண்ணி கொண்டு போவாங்க. ஆனா ஷூ செக் பண்ண மாட்டாங்க, பெல்ட் கழட்டி கொடுத்துடணும். எல்லாமே வந்து ஒரு வேற ஒரு பாயிண்ட்ல கழட்டி வச்சுட்டு போயிடணும். நீங்க திரும்ப வந்து கலெக்ட் பண்ணுவாங்க. என்னதான் நீங்க விஐபியா இருந்தாலும், எம்பியோடைய கணவராக இருந்தாலும், மனைவியாக இருந்தாலும், மகனாக இருந்தாலும், தாய் தந்தையராக இருந்தாலும் கூட எந்த பொருளும் எடுத்து செல்ல முடியாது. இப்படி 5 அடுக்கு பாதுகாப்பு.
இதுல இன்னும் முக்கியமான ஒரு நாள், இது சாதாரண நாளும் கிடையாது. 2021 நடைபெற்ற அட்டாக்கை நினைவு கூறக்கூடிய நாள். இன்னும் கூட அதிகமான பாதுகாப்பு அங்கு கொடுக்கப்பட்டிருக்க வேண்டும். ஏன்னா ஒரு சுதந்திர தின விழாவுக்கு எவ்வளவு பாதுகாப்பு கொடுக்கப்படுறதோ, குடியரசு தின விழாவுக்கு எவ்வளவு பாதுகாப்பு கொடுக்கப்படுறதோ, அந்த அளவுக்கு பாதுகாப்போடு நடத்தக்கூடிய ஒரு நினைவு தினம். அதை எப்படி அசால்ட்டா விட்டுட்டாங்க பாஜக?
இல்ல, புதிய நாடாளுமன்ற கட்டிடம் மிகுந்த பாதுகாப்புக்கு உட்பட்டது என்று சொல்லித்தான் அந்த பழைய பாராளுமன்ற கட்டத்திலிருந்து வந்திருக்கிறார்கள். பல்வேறு சலுகைகள் இருக்கு, பல்வேறு வசதிகள் இருக்கிறது, பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் அந்த கட்டடம் இருக்கும், இயங்கும்.
வைஃபை ஆக்சஸ் இருக்கு, வைஃபை ஆக்சஸ் இருக்கு, வைஃபை எங்கனாலும் ஆக்சஸ் இருக்கு.
பலத்த இப்படி பல்வேறு பாதுகாப்பு அம்சங்கள் பொருந்திய புதிய நாடாளுமன்ற கட்டிடத்தில் பார்வையாளர் மாடத்திலிருந்து எகிரி குதிக்கிற அளவுக்கு தான் அந்த கட்டிட வடிவமைப்பு இருக்கிறது. நான் பழைய பாராளுமன்ற கட்டிடம் எப்படி தெரியுங்களா? நீங்க அந்த கட்டிடத்திலிருந்து எகிரி குதிக்கவே முடியாது. ஏனென்றால் அந்த கட்டிடத்தின் அமைப்பு அப்படி. நீங்க வந்து எகிரி நிமிர்ந்து கூட பார்க்க முடியாது. உங்க பின்னாடி ஷோல்டரை பிடிச்சி பாதுகாப்பு அதிகாரி இழுத்து விடுவார், எழுந்து நிற்க முடியாது. ஆனால் இந்த புதிய கட்டிடத்தில் வித்தியாசமாக இருக்கிறது. அதாவது அந்த எகிரி குதிக்கிற அளவுக்கு தான் 10 அடி தூரம் தான் இருக்கு. அந்த இடம் பார்த்தீங்கன்னா 20 அடி 30 அடி ஹைட்டு. இரண்டாவது, பாதுகாப்பு அம்சங்களில் மிக முக்கியம், நீங்க கெமிக்கல் பொருள் எடுத்துக்கொண்டு செல்வதில் நீங்க அந்த சோதனை கருவிகள் உங்களுக்கு இல்ல, வசதி இல்ல. அப்ப வெறும் மெட்டல் டிடெக்டர், மொபைலு, பேனா, பெல்ட்டு, இரும்பு பொருட்கள், இப்படியான பொருட்களை மட்டும் கண்டுபிடிக்கிற அளவுக்கு தான் நீங்கள் வந்து பாதுகாப்பு அம்சங்கள் இருக்குது என்றால் இது எதிர்காலத்தில் எப்படிப்பட்ட விளைவை ஏற்படுத்தும்? இது ஒரு முன்னுதாரணமாகி போச்சு. உள்ள கெமிக்கல் பொருள் கொண்டு போக முடியும்.
இல்ல, முன்னுதாரணம் மட்டும் இல்ல, இந்த கட்டமைப்பே ஒரு பெரிய கேள்விக்குறியாக மாறிவிட்டது இல்ல சார். ஒட்டுமொத்த பாராளுமன்ற கட்டிடத்தினுடைய ஸ்ட்ரக்சரல் டிசைனே கேள்விக்குறியாயிடுச்சு.
இல்ல, அது வந்து தனிப்பட்ட முறையில parliament எம்பிக்கள் வருத்தப்படுகிற விஷயமே வேறு. இன்னும் சொல்ல போனால் அந்த இருக்கைகள் முதுகு வலி தருகின்றன, சரியான வசதிகள் இல்லை. அப்புறம் ரெண்டு பக்கம் மாநிலங்களவை, மக்களவை, அதாவது லோக்சபா அண்ட் ராஜ்யசபாலிருந்து 2 எம்பிக்களும் கூடி சென்ட்ரல் ஹால்ல பேசிக் கொண்டிருப்பார்கள் பழைய parliament கட்டத்துல. இப்படி சென்ட்ரல் ஹாலே இல்லாத வசதிகள். இன்னும் சொல்ல போனால் பெண் எம்பிகளுக்கு சரிவர கழிவறைகள் இல்லை, ரெஸ்ட் ரூம் கிடையாது. அவர்கள் பல்வேறு தூரங்களை கடந்து செல்ல வேண்டியிருக்கின்றாங்க, ரொம்ப டிஸ்டன்ஸ்ல போய் வச்சிருக்காங்க. பல்வேறு குறைபாடுகள் கொண்ட அம்சமாகத்தான் புதிய கட்டிடம் இருக்கிறது என்று குளறுபடி. அதெல்லாம் கூட நான் விட்டுறேன்.
நீங்க ஒரு செக்யூரிட்டி லேப்ஸ், ஒரு பாதுகாப்பு குளறுபடி இப்படிப்பட்ட விஷயத்தில் ஏற்படுகிற போது நீங்க புதிய பார்லிமெண்ட்ல என்ன மாதிரி இருக்கணும்? அதாவது உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் ஒரு எம்பி மீது ஒரு கெமிக்கல் பொருளை தெளிக்க முடியும், எடுத்து வந்து வீசி எறிய முடியும் என்ற அளவில் தான் இந்த பாதுகாப்பு இருந்தால் உண்மையிலே இந்த ஆட்சி வெட்கப்பட வேண்டிய ஆட்சி. காரணம், ஒவ்வொரு காலகட்டத்திலும் விதவிதமான விஷயங்கள், பாதுகாப்பு அம்சங்கள் நீங்கள் அதிகரித்துக் கொண்டே இருக்க வேண்டும். நீங்க ரஷ்யால புட்டினுக்கு எதிராக இருக்கும்போது ஒரு எதிர்கட்சி தலைவர் மீது ஒரு கெமிக்கல் வீசினார்கள். அந்த கெமிக்கல் பட்டுத்தான் அவர் இறந்து போனார். சிகிச்சை அளிக்க முடியவில்லை. இன்னும் சொல்ல போனால் பத்திரிகை பிரஸ் மீட்ல கூட வந்து கடும் பாதுகாப்பு தர வேண்டியிருக்கும் விஐபிகளுக்கு. இன்னொரு சம்பவம் கூட சொல்லிடுறேன். கடந்த காங்கிரஸ் மூத்த தலைவர் ப சிதம்பரத்தின் மீது பிரஸ் மீட்ல ஒரு ஷூ எடுத்து எறிந்தார். ஒரு பத்திரிகையாளர் எறிந்தார். ஒரு பொதுமக்கள் கூட இல்ல, பத்திரிகையாளர் எறிந்தார். அவருக்கு ஆம் ஆத்மி சீட்லாம் கொடுத்தாங்க. அந்த மாதிரியான ஒரு நம்பர் தான் இந்த ரஞ்சனாக இருக்கலாம், சாகராக இருக்கலாம்.
பாஸ் கொடுத்தார்ல, விசிட்டேஷன் பாஸ், பாஜக எம்பி, அவர் மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஜெயராம் ரமேஷ் தற்போது ட்வீட் பண்ணி இருக்கிறாரு. ஆனா அந்த பாஜக எம்பி மேல தப்பு இருக்கா?
இல்ல, அது வந்து இந்த இரண்டு பேரும், அதாவது இந்த சம்பவத்தில் கைது செய்யப்பட்டவர்கள் மொத்தம் 4 பேர் சம்பவ இடத்தில். இந்த 2 பேர் உள்ள இருக்கிறாங்க. பார்லிமெண்ட்டுக்குள்ள இருந்து 2 பேர், இந்த கர்நாடகாவை சேர்ந்த ரஞ்சன், இன்னொருவர் வந்து சாகர். இந்த 2 பேருமே திட்டமிட்டு செயல்பட்டிருக்கிறார்கள். இது வந்து ஏதோ வந்து எமோஷனலா போல இந்த அரசாங்கத்திற்கு எதிராக செயல்பட வேண்டும். அவர்கள் எந்த அமைப்பை சேர்ந்தவர்கள் தெரியவில்லை. பாஜக எம்பியிடம் இருந்து பரிந்துரை சீட்டு வாங்கி கொண்டு உள்ளே போனால் இந்த விஷயத்தை வந்து பெரிதாக எடுத்துக்கொள்ள முடியாது என்று திட்டம் போட்டு செயல்பட்டிருக்கார்கள். உண்மையிலே அந்த எம்பி வந்து தன்னுடைய சமூகத்தை சேர்ந்தவர், தன்னுடைய தொகுதியை சேர்ந்தவர் என்று யாரோ தன்னுடைய பிஏ சொன்னதன் அடிப்படையில் கொடுத்திருக்கிறேன், மற்றபடி எனக்கு விஷயம் தெரியாதுன்னு சொல்லியிருக்கார். உண்மையிலே அந்த எம்பி அப்பாவியாக இருக்கலாம். ஆனால் இந்த பரிந்துரை சீட்டு கொடுத்ததற்காக நம்ம பாஜக எம்பி நான் குறை சொல்ல மாட்டேன். பாதுகாப்பு அம்சங்கள் யார் பாதுகாக்க வேண்டியது? இன்னும் சொல்ல போனால் பார்லிமெண்ட்ல டியூட்டி குரூப் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, பிடிஜி அப்படின்னு ஒரு குரூப் இருக்கு, டெல்லி போலீஸ் இருக்கு, இது இல்லாம சிஆர்பிஎஃப் இருக்கு, துப்பாக்கி ஏந்தி சிஆர்பிஎஃப் இருக்கு. அப்புறம் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி அந்த parliament செக்ரட்டரிக்கு ரிப்போர்ட் பண்ற அளவுக்கு ஒரு அங்கேயே இருப்பார். 5 அடுக்கு பாதுகாப்பு அம்சங்கள் கொண்ட இந்த இடத்தில் உங்களுக்கு ஏற்பட்ட குளறுபடியை நீங்கள் வெட்கமின்றி ஒப்புக்கொள்ள வேண்டும். அதாவது இன்னும் சொல்ல போனா, ஏன் எல்லாம் இப்ப காங்கிரஸ்ல என்ன சொல்றாங்கன்னா, 2001 பாஜக ஆட்சி, 2023 பாஜக ஆட்சி, நீங்க வந்து சீன ஆக்கிரமிப்பு நடந்தால் வாய் திறப்பதில்லை, புல்வாமா அட்டாக் நடந்தால் அதை வந்து வந்து ஒரு நீங்க ஏதோ சொல்லி சமாளிக்கிறீங்க. 40 ராணுவ வீரர்கள் இறந்து போனார்கள், அந்த அட்டாக்கை பத்தி நீங்க ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க. இப்போது இந்த மாதிரி ஒரு வண்ண புகை கூப்பிகள்
நீங்க சொல்றீங்க பாஜக மேல குற்றம் சுமத்துறீங்க, ஆனா இங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாநிலத்தை சார்ந்தவங்களா இருக்கிறாங்க. நீங்க 2 பேர் சொன்னீங்க, இன்னும் வெளியில இருந்து கூச்சலிட்ட 2 பெண்கள் இருக்கிறாங்க. ஒருத்தங்க ஹரியானா மாநிலம் ஹிசாரை சேர்ந்த நீலா, அந்த அம்மாவுக்கு ஒரு 42 வயசு. இன்னொரு பெண்ணு, அவங்களுக்கு வெறும் 25 வயசு தான். அந்த அம்மா மராட்டிய மாநிலத்தை சார்ந்தவங்க. இனி கர்நாடக மாநிலத்தை சார்ந்தவர். இப்படி எப்படி ஒவ்வொரு மாநிலத்தில இருந்தும் ஒவ்வொருத்தர் வந்திருக்காங்க. மொத்தம் 6 பேர் இருந்ததாட்டு இன்னொரு கணக்கீடு சொல்றாங்க ஊடகங்கள்ல.
இல்ல, மொத்தம் 6 பேர், சம்பவ இடத்துல இருந்து 4 பேர். அதாவது இந்த ஆட்சிக்கு எதிராக ஒரு மனநிலை இருப்பவர்கள் மணிப்பூர் சம்பவத்தை தொடர்பு படுத்துகிறார்கள். மணிப்பூர் சம்பவத்தில் நீதி கிடைக்கவில்லை, அப்புறம் வேலை வாய்ப்பு திண்டாட்டம், விவசாய போராட்டம், இதெல்லாம் கலந்து கொண்ட பங்கேற்றவர்கள் தான் இவர்கள். இவர்கள் வந்து இந்த ஆட்சிக்கு எதிரான நபர்கள்.
எந்த இயக்கம் சார்? எந்த இயக்கம்? எந்த இயக்கம்? அவங்க சொல்றாங்க பாரத் மாதா கி ஜெய் சொல்றாங்க, ஜெய் பீம் சொல்றாங்க, அம்பேத்கரையும் சொல்றாங்க, பாரத் மாதா கி ஜெய் சொல்றாங்க. யார் இவர்கள் அப்படிங்கிற பார்வை கிடைச்சிருக்கா? அதை வெளியிட்டு இருக்காங்களா பாஜக?
இல்ல, இதுவரை அந்த 6 பேருடைய பின்னணி யாருக்கும் சரியா தெரியல. அவர்கள் மீது வந்து அன்லாஃபுல் ஆக்டிவிட்டி UAP act போட்டு அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. அதாவது இவர்களுடைய பின்னணி நம்ம விட்டுருவோம். இவர்கள் வந்து நாளைக்கு நாங்க காங்கிரஸ் கட்சின்னு கூட நீங்க சொல்லுங்க, இல்ல வேற ஏதாவது சிவசேனா கட்சின்னு சொல்லுங்க, இல்ல மணிப்பூர் மக்கள் இயக்கத்தை சேர்ந்தவர், எந்த இயக்கத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் பிரச்சனை அது அல்ல. உங்களுடைய பாதுகாப்பு அம்சங்கள் ஏற்பட்டுகிற குளறுபடியை பாஜக வெட்கமின்றி ஒப்புக்கொள்ள வேண்டும். அதுதான் சொல்றேன். நீங்க இந்த பாதுகாப்பு அம்சங்களில் ஏன் கோட்டை விட்டார்கள் என்ற பிரச்சனை தான் முக்கியம். இந்த விஷயத்துல ஏதோ ஒரு குட் லக், ஒரு புண்ணியம் வந்து வெறும் வண்ண புகைன்னு சொல்லிட்டு போயிட்டீங்க. ஆனால் அவர்கள் வந்திருப்பவர்கள் ஒரு வேறு எண்ணத்தில் வந்து இங்க இருக்கிற எம்பி, இந்த ஆட்சிக்கு எதிராக இருக்கிற பாஜக, அவர் சபாநாயகர் இருக்கை நோக்கி தான் ஓடிக்கொண்டிருக்கிறார். ஆனால் சலனமே இல்லாமல் சபாநாயகர் அவை நடத்தி கொண்டிருக்கிறார். அப்புறம் 2 மணி நேரம் கழிச்சு திரும்ப கூட்டுறாங்க. அது ஒண்ணு விஷயம் இல்ல, சாதாரணமான விஷயம், கடந்து ஒண்ணு நீங்க வந்து அரசியலாக்காதீங்கிற இந்த விஷயத்துல
இன்னொன்னு, அந்த முக்கியமான நாள்ல அவைய நடத்தினது ஓம் பிர்லா கிடையாது, ராஜேந்திர அகர்வால் அப்படிங்கிற சபாநாயகர், அதாவது இன்சார்ஜ் சபாநாயகர்.
இல்ல யாராக இருந்தாலும் அந்த இருக்கையில் சபாநாயகர் இந்த விஷயத்தை காங்கிரசும் தவறிவிட்டு திமுக தவறிவிட்டு இந்த விஷயத்தை உடனே ஒரு வலிமையாக எடுத்துக்கொண்டு பேசி இருக்க வேண்டும் சொல்றேன். இன்னைக்கு காலையில கோஷம் எழுப்பி 2 அவைகளை வந்து ஸ்தம்பிக்க செய்வது அல்ல. நான் நேத்தே இந்த விஷயத்தை, இந்த பாதுகாப்பு குரல் எடுத்திருந்தால் இந்த பிரச்சனை வந்து வேறு விதமாக மாறி இருக்கும். காரணம், நீங்க யோசிச்சு
ஆனா இதுக்கு முன்னாடி ஒரு விவாதம், ஒரு கருத்து வந்து சார், காலிஸ்தான் பயங்கரவாதி, அவருடைய பேரு குர்பத்வந்த் சிங் பன்னூன், சமீபத்துல ஒரு வீடியோ வெளியிட்டு இருந்தாரு. அதுல நாடாளுமன்ற தாக்குதல் தினத்துல தாக்குதல் நடத்தப்படும் அப்படின்னு ஒரு சமிஞ்ஞை வெளியிட்டு இருந்ததாட்டு தகவல்லாம் வந்திருக்கு சார்.
மேபி ஏதோ ஒரு அமைப்பு இந்த 6 பேரை மூளை செலவு செய்து பயன்படுத்தி இருக்கலாம். இவங்கெல்லாம் ஏதோ ஒரு குர்கான் இடத்துல ஒரு வீட்டுல தங்கி இருந்தா இந்த திட்டத்துக்கு வடிவமைத்திருக்கிறார்கள். இவர்கள் பின்னணியில் போக போக தெரியும். இப்போ வந்து கனடாவில் இருக்கிற அந்த தீவிரவாத இயக்கத்தை சேர்ந்தவர் இப்படி ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறார். அதே தினத்தில் இப்படி ஒரு சம்பவம் நடக்கிறது. நான் என்ன கேட்கிறேன், நீங்க இதே சம்பவத்தை ஒரு காங்கிரஸ் எம்பி பரிந்துரை சீட்டு கொடுத்து நடத்தியிருந்தால், ஒரு திமுக எம்பி பரிந்துரை சீட்டு கொடுத்து இப்படி நடந்திருந்தால் பாஜக எப்படி கையாண்டிருக்கு இந்த விவகாரத்தை? நான் அந்த கோணத்துல பார்க்கிறேன்.
அப்ப
ஒன்றுமில்லை, ஒரே ஒரு விஷயம் சொல்றேன்.
அதாவது நாடாளுமன்ற தேர்தலுக்கு பாஜக பலவீனமாக இருக்கிறது என்பதை காட்டுவதற்காக ஒருவேளை எதிர்கட்சிகளுடைய பிளானா இருக்கலாமா?
இல்ல, எதிர்கட்சிகள் சதி செய்யட்டும். நான் தான் சொல்றேன், காங்கிரஸாக இருக்கட்டும், வேறு எந்த கட்சியாக கூட இருக்கட்டும்ங்க, அவங்க எந்த பின்னணியில் யார் இருந்தாலும் உங்களுடைய பாதுகாப்பு அம்சம் கோளாறாக இருக்கிறது. நீங்க அதை ஒத்துக்கணும். அதை ஒத்துக்காம இது சாதாரண சம்பவம் சொல்லிட்டு கடந்து போறதும், நேற்று அந்த குப்பிகளை வைத்துக் கொண்டு டெல்லியில் நிருபர்கள் விளையாடி கொண்டு யார் முதலில் காட்டுவது என்ற காட்சியெல்லாம் அவமானகரமாக இருக்கிறது. ஒரு பத்திரிகையாளர் கையில் இருக்கிற அந்த குப்பி வந்து இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி கைப்பற்றப்பட வேண்டிய ஒரு பொருள். குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யும் போது இந்த பொருள் தான் பயன்படுத்தப்பட்டது, இதை நாங்கள் பிடித்து வைத்திருக்கிறோம்.
காங்கிரஸ் கட்சி கொடுத்திருக்க விமர்சனத்தை பாத்தீங்களா சார்? காங்கிரஸ் கட்சியில ஆதிர் ரஞ்சன் சௌத்ரி எம்பி கொடுத்திருக்கிறாரு, நாடாளுமன்றத்துல அந்த பாதுகாப்புக்காக நியமிக்கப்படக்கூடிய உறுப்பினர்கள், அந்த வேலை பணியாளர்கள் 110 பேர் நியமனம் செய்யப்படவில்லை, அதனாலதான் இந்த பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாரு. தவிர்த்து அவரு வேற சதி எதுவும் இதுல இருந்தது மாதிரி தெரியல அப்படிங்கறதான சொல்றாரு. இந்தியாவை சார்ந்த வேற பார்வையை காங்கிரஸ் வைக்கலையே, ஒரு சிம்பிளா எடுத்துட்டு போயிட்டாங்க.
இல்ல, மக்களவைக்குள்ளே மாநிலங்களுக்குள்ளே உள்ள அந்த பாதுகாப்பு அதிகாரிகள் இருப்பது வந்து குறைவு. நான் என்ன சொல்றேன், உங்கள் அரங்கத்திற்கு வெளியே உங்க எங்க செக் பண்றீங்க? Phase 1 first Delhi police, அதுக்கப்புறம் உள்ள parliament ரிசப்ஷன், அதுல இன்கேட், அப்புறம் அவுட் கேட், அதுக்கப்புறம் சிஆர்பிஎஃப், ஃபைனலா ஒரு செக்கிங். இத்தனை 5 அடுக்கு பாதுகாப்பு கொண்டு பார்வையாளர்களை அனுமதிக்கிற இடத்தில் உங்களை வந்து மீறி ஒரு பிளாஸ்டிக்லயோ இல்ல வேற ஏதோ ஒரு வடிவத்திலேயோ ஹைஹீல்ஸ் ஷூல ஓட்ட போட்டு ஒரு கெமிக்கல் கொண்டு போக முடியுது என்றால், நாளை இந்த விவகாரம் வேறு மாதிரியான ஒரு முன்னெடுப்பு யாராவது செய்தார்கள் என்றால் எப்படி போகும்? இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டுல கவர்னர் மாளிகை அந்த தெருவுல அந்த மதில் சுவர் கூட இல்ல, மதில் சுவருக்கு ஒரு 2 அடிக்கு முன்பாக ஒரு பியர் பாட்டில பெட்ரோல் வீசின வீச்சுக்கு திமுக ஆட்சியை கலைக்க வேண்டும், கவர்னரை கொல்ல முயற்சி, கவர்னருக்கு பாதுகாப்பு இல்லை, இப்படியெல்லாம் குரல் கொடுத்தவர்கள் பாஜக, குறிப்பாக அண்ணாமலை. இன்னும் சொல்ல போனால் கவர்னர் அப்படி பேசினார். இங்க இன்னைக்கு பார்லிமெண்ட்ல எம்பிக்கள் இருக்க இந்த நாட்டுடைய உச்சபட்சமாக கருதப்படுகிற ஒரு அமைப்பு, சட்டத்தை இயற்றுகிற அமைப்பு, அந்த இடத்தில் உங்களுக்கு பாதுகாப்பு எப்படி இருக்கு? செக்யூரிட்டி எப்படி இருக்கு? ஒண்ணுமே கிடையாது. உள்ள வர முடிகிறது. அது வெறிய வண்ண புகையாக போய்விட்டது. வேறு ஏதாவது கெமிக்கலாக இருந்திருந்தால் இந்திய நாட்டு எம்பிகளுக்கு என்ன பாதுகாப்பு என்று உலக அளவில்
அமித்ஷா பதவி விலக வேண்டும், அமித்ஷா பதவி விலக வேண்டும் அப்படின்னு சொல்லி திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினுடைய எம்பி கல்யாண் பானர்ஜி சொல்லி இருக்கிறாரு. நடக்குமா?
இல்ல, அதாவது அரசியல் ரீதியாக ராஜினாமா செய்ய வேண்டும் அதெல்லாம் இல்ல. நான் வெளிப்படையாக பாஜக முன் வந்து ஒப்புக்கொள்ள வேண்டும், எங்களுடைய பாதுகாப்பு அம்சம் கோளாறு, நாங்கள் பொறுப்பேற்றுக் கொள்கிறோம்னு உள்துறை அமைச்சர் கண்டிப்பா பகிரங்கமாக சொல்லி மன்னிப்பு கேட்கணும். நான் சொல்றேனே, சென்னையில கிண்டில ராஜ்பவன் வாசல்ல வெடித்த ஒரு விஷயத்துக்கு எப்படி களமாடினார்கள் பாஜக, எப்படி பேசுறார் அண்ணாமலை, இது வந்து அத்துமீறலுங்கிறாரு. எது பார்லிமெண்ட்லுக்குள்ள வந்து நடந்த அத்துமீறல் வார்த்தையை போடுறாரு. ஆனா இங்க நடந்தா கவர்னரை கொல்ல முயற்சி, திமுக ஆட்சி சரியில்லை, சட்டம் ஒழுங்கு கெட்டு விட்டது அப்படி சொல்லுகிற போது நீங்க டெல்லியில இத்தனை அடுக்கு பாதுகாப்பு அம்சங்கள் கொண்ட நாடாளுமன்ற கட்டிடத்தில், அதுவும் புதிய புதிய நாடாளுமன்ற கட்டிடம், நீங்க எத்தனை பாதுகாப்பு அம்சங்கள் பொருந்திருக்கணும். நல்ல வேளை உள்ள வந்து பிரதமர் மோடி இல்லை, உள்துறை அமைச்சர் அமித்ஷா இல்லை, இவங்கெல்லாம் இருந்தா என்ன கதியா இருக்கும்? நான் சொல்றேன், இதே வேற எம்பிக்கள் பரிந்துரை கொடுத்திருந்தால் இந்நேரம் காங்கிரஸ் கட்சியை தடை செய்திருப்பார்கள், இல்லைன்னா அந்த எம்பியை கைது செய்திருப்பார்கள். நேரத்துக்கு என்னெல்லாம் சொல்லியிருப்பாங்களோ சொல்ல முடியாது. அதனால நான் என்ன சொல்றேன்னா, இந்த விவகாரத்துல பாஜக இது யார் சம்பந்தப்பட்டிருந்தாலும் அனைத்து எம்பிகள் பதட்டப்படுகிற இல்ல பயந்து போகிற நிலைமை பார்லிமெண்ட்டுக்குள் நடந்திருக்கு.
நீங்க வைக்கக்கூடிய வியூகம், அதாவது பாராளுமன்ற எம்பிக்களை தாக்கினார்கள் கூட சொல்றாங்க, அவங்களெல்லாம் அடித்து கொண்டு போனாங்க, இனி என்ன விசாரணை நடக்க போகுது, இதெல்லாம் தாண்டி உங்களுடைய பார்வையில் ஏதாவது பொறி தட்டுதா?
சொல்லுங்க.
370 நீக்கியது சரின்னு உச்ச நீதிமன்றம் சொல்லி இருக்கிறது. அது சரி அப்படின்னு அதுக்கு முந்தின நாள் தான் பெரிய டிபேட்டே நாடாளுமன்ற மாநிலங்களவையில கூட நடந்துச்சு. அதை ஒட்டி இருக்குது, இல்லைன்னா அந்த டேட்டுடைய ஆனிவர்சரியில நடக்குது. இதெல்லாம் இதுக்கு அவங்க கூட சொல்லும் போது சொல்றாங்க, உரிமைகள் பறிக்கப்படுது, எங்களுடைய சுதந்திரம் பறிக்கப்படுது அப்படிங்கிற வார்த்தைகள் எல்லாம் திரும்ப திரும்ப பயன்படுத்துறாங்க. எங்களை சிறைச்சாலைகளை அடைச்சிருந்தாங்க எங்களுடைய உரிமைகளுக்காக குரல் கொடுத்ததுக்காக. இதை ஏதாவது கோயின்சைட் பண்ண முடியுதா சார்?
இல்ல, இந்த சம்பவம் வந்து திட்டமிட்டு நடத்தப்பட்ட சம்பவம் ஒன்று. ரெண்டாவது, இந்திய நாட்டில் சர்வாதிகாரத்தை ஏற்க மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. சோ பாஜகவுக்கு எதிரான மனநிலையில் இருக்கிற ஒரு 6 பேர் திட்டமிட்டு செயல்பட
சார், உச்ச நீதிமன்றம் சொல்லுது சார். இல்ல, அதாவது தவறு செய்தவர்கள், அதாவது உள்ள இறங்கியவர்கள் நியாயத்திற்காக போராடினவர்கள் அப்படிங்கிற பார்வையை தாண்டி உச்ச நீதிமன்றம் வரைக்கும் வந்த ஒரு தீர்ப்பு தானே சார் அதெல்லாம்.
இல்ல, இது காஷ்மீர் சம்பந்தப்பட்ட விஷயம் அல்ல, மணிப்பூர் சம்பந்தப்பட்ட விஷயம் அல்ல, அல்லது வேறு மாநிலம் சம்பந்தப்பட்டும் அல்ல. ஒட்டுமொத்தமாக பாஜகவின் அந்த அரசின் செயல்பாடுகளை எதிர்த்து களமாடி இருக்கிறார்கள், அவ்வளவுதான். அப்படிதான் எடுத்துக்கணும். ஆனா இந்த விசாரணையின் பின்னணியில் தான் இவர் உண்மையிலே இவர் எந்த அமைப்பில் செயல்பட்டார்கள், தீவிரவாத இயக்கத்தில் தொடர்பு இருக்கிறதா, காலிஸ்தான் தீவிரவாத இயக்கத்தின் தொடர்பு இருக்கிறதா, அல்லது எந்த கட்சியினர் இவர்களை இயக்கினார்கள் என்பதெல்லாம் பின்னாடி தெரிய வரப்போகுது. நான் என்ன கேட்கிறேன், இந்த லேப்ஸுக்கு யார் பொறுப்பேற்க வேண்டியது, யார் மன்னிப்பு கேட்க வேண்டியது, அதை மட்டும்தான் இந்த விவாதம்.
நன்றி குபேந்திரன் சார். இந்தியா அச்சுறுத்தல் இருந்தா இல்ல பாஜகவுடைய கவனக்குறைவா நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்க போகுது, இது எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதுதான் பெரிய கேள்விகளா இருக்கு. நிறைய கருத்துரைகளை பதிவு செஞ்சீங்க, ரொம்ப மகிழ்ச்சி.
நன்றி, வணக்கம்.